Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முறுக்கு ரெசிபி. வாங்க அதுக்கு என்னென்ன பொருள் தேவையானதுன்னு பார்த்துடலாம். இது பொரிகடலை மாவு, இது வந்து உளுந்தம் மாவு, எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அப்புறம் ஜீரகமும் ஓமமும் எடுத்திருக்கேன். ஜீரகம் கொஞ்சம், அதுக்கப்புறமா ஓமம் கொஞ்சம், அதுக்கப்புறமா உப்பு, காயப்பொடி, இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி. தண்ணி தேவைக்கேற்ப நம்ம ஊற்றிக்கலாம். அரிசி வந்து என்ன அரிசி அப்படின்னா பச்சரிசி கிடையாது, புழுங்கல் அரிசி. அதாவது இட்லி அரிசி மாவு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ அது மாதிரி. இப்போ இட்லிக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இந்த முறுக்குக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சரிசியை வந்து நிறைய பேருக்கு சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இட்லி அரிசி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை பச்சரிசியை விட இட்லி அரிசியில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிங்க அப்படின்னா முறுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த இட்லி அரிசியும் இந்த உளுந்தமாவும் வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷனாக உங்களுக்கு வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச எல்லா பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு, ஜீரகம், ஓமம், உப்பு, காயப்பொடி, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு பெரிய பவுலுக்கு ஒரு பவுல் எடுத்துருக்கேன். அதில் 3ல் 1 பங்கு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா பொரியடலை மாவு கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப அதிகமாக சேர்க்கல. உங்களுக்கு வேணுங்கிறவங்க பொரியடலை டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதே அளவை சேர்க்காம கூடுதலாக சேர்த்துக்கலாம். அதே அளவு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா உளுந்த மாவு, உளுந்து வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கூடுதலாக சேர்க்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் அரிசி மாவு வந்து கொஞ்சம் நிறையா இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிலர் வந்து அரிசி மாவு, உளுந்த மாவு, பொரியடலை மூணுமே சமமான அளவில் சேர்ப்பாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி உளுந்த மாவும் கடலை மாவும், அதாவது பொரிகடலை மாவும் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். அரிசி மாவும் அதிகமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சூடான எண்ணெய், அதுக்கப்புறமா நெய், 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடு இருக்கும், அதனால் கொஞ்சம் ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறமா கைட்டே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் இல்லைன்னா பட்டர்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு சேர்த்தா மட்டும்தான் அது வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இடியாப்பத்துக்கு நம்ம எப்படி நல்லா உதிரி உதிரியாக வருமோ அந்த மாதிரி நல்லா செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா சேர்க்குறப்ப உப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்கணும். அதனால் மாவு வந்து கட்டி பிடிக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்க்குறப்ப கட்டிகள் இருந்துச்சுன்னா நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. உதுத்து விட்டுட்டு மாவு நல்லா சூப்பராக நம்ம வந்து புட்டுக்கெலாம் செய்வோம்ல அந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா அந்த முறுக்கோட ஸ்மெல்லு வந்து நல்ல டேஸ்ட்டு வந்து நல்லா இருக்கும். நெய் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். நெய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். திருநெல்வேலி சைட்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்ப்பாங்க. நான் அந்த தேங்காய் பால் முறுக்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா தண்ணி தான் சேர்க்க போகிறோம், தேங்காய் பால் சேர்க்கல. தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் வேணுங்கிறவங்க நீங்கள் சேர்த்துக்கோங்க.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அளவு வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மாவு நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே பிணைஞ்சு கொண்டு வந்துடலாம். முறுக்கு சுடுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் வரல அப்படிங்கிறக்காக நம்ம விட்டுறக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண தான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா குக்கிங்கே நமக்கு வரும். அதனால் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு நமக்கு அந்த ஸ்நாக்ஸ் வரலன்ட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. திரும்ப திரும்ப நம்ம மறுபடியும் செய்ய செய்ய நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிரும். நம்மளே நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவோம். முறுக்கு மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு நல்லா சூப்பராக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மாவு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பச்சரிசியும் சேர்த்துக்கலாம். இதே மெத்தடில் அரிசி மாவு இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி சேர்த்துட்டு செய்யலாம். அதுவும் ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் தான் இருக்கும். இன்றைக்கி நான் வந்து இட்லி அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இன்றைக்கி காமிச்சிருக்கேன். இப்போ மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா இறுக்கமாக பிணைஞ்சிக்கணும். ரொம்பவும் ஹார்டாக இருக்கக்கூடாது. நம்ம அப்போனா முறுக்கு வந்து உதிர ஆரம்பிச்சிடும். ஓரளவு சாஃப்டாகவும் இருக்கணும். ரொம்பவும் என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா ஹார்டாக இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது மாவு. அந்த பதத்தில் நீங்கள் இது இப்போ வந்து கொஞ்சம் நமக்கு என்ன செய்யுது அப்படின்னா ஹார்டாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். மாவு வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டு வந்து நல்லா அந்த முறுக்கு வந்து டேஸ்ட்டு மாறிடும். ஓரளவு நல்லா சாஃப்டாகக்கூடிய அளவுக்கு விட்டுருங்க. நம்ம உடனே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா முறுக்கு பிழிஞ்சிடலாம். மாவெல்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், மாவு வந்து ஓரளவு சாஃப்டாக இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா தடவி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து முறுக்கு சுடுத அச்சில் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கோங்க. இதை வந்து முறுக்காவும் நீங்கள் சுட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சீவல் மாதிரியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செஞ்சுக்கலாம். இப்போ முறுக்கு சுடுத அச்சில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் தடவாமலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எண்ணெய் தடவலைனாலும் என்ன செய்யும் அப்படின்னா முறுக்கு ரொம்ப சூப்பராக வரும். இந்த முறுக்கு வந்து உடையக்கூடாது. உடையாமல் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா சுற்றணும். உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடப்பவும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா உடஞ்சிரும். முறுக்கு உடையாமல் இருக்கிற மாதிரி நீங்கள் சுற்றி எடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வரும். நீங்கள் முறுக்கு புளியிறப்பவே அந்த முறுக்கு வந்து உடைய உடைய ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மாவு நல்லா செட் ஆகலைன்னு அர்த்தம். அதனால் திரும்பியும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எண்ணெய் தண்ணியெல்லாம் சேர்த்து மாவை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ரெடி பண்ணிக்கோங்க. இதை அப்படியே நீங்கள் கைட்டே போட்டாலும் சரி, கையில் போடப்போ சுடுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கரண்டி வச்சு போட்டுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு முறுக்கு கைட்டே போட்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது முறுக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னா கரண்டி வச்சு போட்டேன். மாவு வந்து வெந்ததுக்கப்புறம் தான் நல்லா திருப்பணும். இதே மாவில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆந்திரா முறுக்கு அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரி சர்க்கிள் முறுக்கு இருக்கும். இந்த முறுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த முறுக்கு ரொம்ப உடையுது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாவை வீணாக்காமல் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா இந்த மாதிரி கைட்டை வந்து இந்த மாதிரி நல்லா வளைச்சி விட்டுட்டு ஒரு சர்க்கிள் ஷேப் வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அதையும் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பொரித்து எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு நமக்கு வந்து நல்லா வரும். அப்படி சப்போஸ் பக்குவம் மாறிடுச்சு அப்படின்னா மாவை வீணாக்காமல் இந்த மாதிரி குட்டி குட்டி சர்க்கிளாக பொரித்து எடுத்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நான் இன்னொரு முறுக்கு நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். மாவு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்துச்சு. எனக்கு மாவு வந்து நல்ல கரெக்டான பக்குவத்தில் நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா செஞ்சுருந்தேன். நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. முறுக்கு என்ன செஞ்சாச்சு அப்படின்னா இந்த மாதிரி தட்டில் நான் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் அதை அப்படியே கரண்டிக்கு மாற்றி அந்த கரண்டி வச்சு நீங்கள் போடுங்க. கைட்டை போடுங்க, எண்ணெய் தெரிக்கும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணுங்க. ஆனால் கரண்டி யூஸ் பண்ணுதான் ரொம்ப ரொம்ப பெட்டர். சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் எண்ணெய் சட்டியிலே வச்சு என்ன செஞ்சுருவாங்க அப்படின்னா முறுக்கு சுற்றிடுவாங்க. உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அதை செஞ்சுக்கோங்க. முறுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து டேஸ்ட் பண்ணுறப்ப இவ்வளோ நல்லா வந்துருந்துச்சு. எல்லாமே கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு. டேஸ்ட்டு, உப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த முறுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்மளால் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. முறுக்கு வந்து அந்த பபுள்ஸ் அடங்கின உடனே நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா எடுத்துடும். அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன செஞ்சிடும் அப்படின்னா முறுக்கு வந்து தீஞ்சிடும். நான் ஃபஸ்ட்டு முறுக்கு வந்து வெந்துட்டான்னு செக் பண்ணிகிட்டே இருக்க முன்னே அது வந்து கொஞ்சம் வந்து கலர் நல்லாவே கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. அதனால் முறுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் அந்த எண்ணெய் வந்து கொதிக்கிறது அடங்கின உடனே அந்த பபுள்ஸ் எல்லாம் ஸ்டாப் ஆன உடனே நீங்கள் என்ன செஞ்சுருங்க அப்படின்னா எடுத்துருங்க. ஃபுல் பபுள்ஸும் ஸ்டாப் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா முறுக்கு வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா ரொம்ப கலர் மாறிடும், கரிஞ்சிடும். நான் ஃபஸ்ட்டு முறுக்கு பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. இப்போ மீதி எல்லாமே எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், இத்தனை முறுக்கு செஞ்சுருக்கேன் நான், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. முறுக்கு எடுத்து உடைக்கிறதுக்கு மனசே இல்லை. அதனால் அதில் ஒரு சின்ன பீஸை மட்டும் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா எடுத்து உடச்சி காமிக்கிறேன். முறுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. இதையே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குட்டி குட்டியாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாவு வீண் சப்போஸ் உங்களுக்கு பக்குவம் வரல அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முறுக்கு வந்து ஒரு தட்டு நிறையா ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் பேப்பர் வச்சு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா முறுக்கு ரொம்ப சூப்பராக வந்து ஒரு மாதத்துக்கும் கெட்டு போகாது. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாவில் கொஞ்சம் மாவை எடுத்து இந்த மாதிரி ஆந்திரா முறுக்கு ஸ்டைலில் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணும்னா நீங்கள் வந்து கலர் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் கலருக்கு எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம வந்து முறுக்கு செஞ்ச மாவில் அப்படியே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இதை செஞ்சுருக்கேன். நீங்கள் இதை சீடையாகவும் செஞ்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக வரும். பக்குவம் மாறாமல் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த முறுக்கையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பொரித்து எடுத்தாச்சு. இது எங்கள் ஊர் ஸ்டைலில் வந்து இது ஆந்திரா முறுக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். இதை வந்து நாங்கள் என்ன செஞ்சாச்சு அப்படின்னா குட்டி குட்டியாக இருக்கிறது எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பொரித்து எடுத்தாச்சு. இதுக்கும் அதே ப்ராசஸ் தான். போட்ட உடனே நல்லா என்ன செய்யும் அப்படின்னா பபுள்ஸ் நிறையா வரும். நீங்கள் வந்து கரண்டி விட்டு திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஒரு சைடு ஃபுல்லாகவே என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா கருகிடும். அதனால் கரண்டி வச்சு இந்த மாதிரி நீங்கள் திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ரெண்டு சைடுமே ரொம்ப சூப்பராக என்ன செஞ்சிடும் அப்படின்னா வெந்துடும். இப்போ இதுலேயும் பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அந்த எண்ணெய் எல்லாம் வடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் இதையும் நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈவினிங் டைம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா கிட்ஸுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ், அதாவது முறுக்காக நம்ம என்ன செஞ்சுக்கலாம் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து வச்சு சாப்பிடக்கு ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் நம்ம இதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் விட்டுட்டோம் அப்படின்னா கலர் மாறிடும், முறுக்கும் கரிஞ்சு போயிடும். அதனால் இதை வந்து இந்த ஸ்டேஜில் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா எடுத்துக்கிட்டேன். ஒரு சூப்பரான டேஸ்ட்டான முறுக்கு ரெசிபி பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. இந்த ஆந்திரா முறுக்கும் நான் செஞ்ச இட்லி அரிசி மாவு முறுக்கும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்களும் இந்த மாதிரி அரிசி மாவு, பச்சரிசி மாவு இல்லாமல் இட்லி அரிசி மாவுலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். Thank you.